ஒரே முகலட்சணத்தில் நல்ல ஒரு அழகில் சிறந்த நல்ல பால் வர்க்கமான இரண்டு ஜெர்சி வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த இரண்டு கன்றுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எத்தனை மாத வயதில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ரெண்டு கன்றுகளுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது இரண்டுமே ஒரே மாதிரியான தலையடிங்க, ஒரே மாதிரியான முகலட்சணம். கலர் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி வயதும் ஒரே வயது தாங்க. ஒரு ஆறு முதல் ஏழு மாத வயது இருக்கக்கூடிய ரெண்டு வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த இரண்டு கன்றுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதாவது இந்த ரெண்டு கன்றுகளோட தாய் மாடுமே பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை வரக்கூடிய மாடுகளாகவே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான கன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குது. வளர்ப்பு கன்றாக பார்க்குறீங்க, அதை மாடாக்கி சேல்ஸ் பண்ணணும் இல்லை வீட்டுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கோ இந்த ரெண்டு கன்றுகளும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். வண்டி வாடகை, வண்டி வசதி பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. அதுக்கான வாடகை மட்டும் தனியாக வந்துடும். ஸோ வீடியோவில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல அற்புதமான குவாலிட்டி வளர்ப்பு கன்றுகள் தான், சுழி சுத்தத்தோடு இருக்குங்க. இல்லை நேரில் போய் பார்த்து கூட ரெண்டு கன்றுகளையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இந்த ரெண்டு கன்றுகளுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் இருபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசிடலாம். அதை தாண்டி நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய கன்றுகளாக இருக்கும். ஸோ ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ கண்டிப்பாக அந்த ரெண்டு கன்றுகளும் பொருத்தமாக இருக்குங்க. நன்றி.